Media one Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்போம். வணக்கம். திராவிட மாடல் ஆட்சி அமைந்து மூன்றாண்டுகள் ஆகுது. இந்த மூன்று ஆண்டுகள்ல நீங்க தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா வேங்கவயல் தொடங்கி தற்போது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்களுடைய படுகொலை வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள படுகொலை, சாதிய ஏற்றத்தாழ்வுகள், ஆணவ படுகொலைகள், கஞ்சா விற்பனை, கள்ளச்சாராயத்தால் உயிர்கள் பலி, கள்ளச்சந்தையில் மது விற்பனை, காலையிலேயே விற்கிறாங்க, பத்து மணிக்கு மேலேயும் விற்கிறாங்க. இப்படி சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல சீரழிந்து இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ இதெல்லாம் வந்து நடந்த பிறகும் இந்த கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இந்த கேள்வி எழுப்புறீங்க, எப்படி இது?
ம் ம். ஆனா அப்படி நம்ம கேள்வி எழுப்புனாலுமே என்ன சொல்றாங்கன்னா, சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீரா இருக்கு, தமிழ்நாட்டுல குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சி நடக்குது, காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டுல நான் வச்சிருக்கேன்னு முதல்வர் அடிக்கடி சொல்றாரு,
ம் யாருக்கிட்ட சொல்கிறாரு?
மக்கள்கிட்ட சொல்றாரு ஊடகத்தின் வாயிலாக.
எவனா எழுதி கொடுத்துருப்பான், அதை பாவம் என்னன்னு தெரியாமல் அவர் படிக்கிறாரு.
ம்.
அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா விக்னேஷ் லாக்அப் டெத்தில் ரெண்டு அறிக்கை படிச்சார்ல, ஒரே ஆள் தானே,
ம். ம். ஆமா, ஒரே ஆளு ரெண்டு முறையை அறிக்கை படிச்சு, அதுவும் சட்டசபையில.
ஒரே முதல்வர்.
ஆமா, சட்டசபையில படிச்சாரு.
நாலு வருஷம் கழிச்சு படிக்கல, ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு படிச்சார்.
ம். பதிமூணு பதினான்கு நாட்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். ம்.
ஆமாம், ஒரு அறிக்கைக்கும் மறு அறிக்கைக்கும் சட்டமன்றத்தில் படித்த சம்பவம்லாம் இருக்கு.
ம்.
நான் என்ன சொல்றேன், இது ஒன்றும் இந்த சட்ட ஒழுங்கு மெயின்டைன் பண்ணுறது ஒன்றும் கம்ப சூசரம்லாம் இல்லை.
ம்.
ஒன்றுமே வந்து என்ன சொன்னாங்க, எடுபுடி பழனிசாமி முதல்வர், நம்ம இன்றைய முதல்வர் நேற்றைய முதல்வர் எப்படி சொன்னார், எடுபுடி பழனிசாமி.
ம். ம்.
எடுபுடி பழனிசாமி என்று உங்களால் அழைக்கப்பட்ட அவரோட ஆட்சியில இந்த மாதிரி இருந்ததா?
ம்.
மூன்று வருடங்களுக்கு முன்னால் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கஞ்சா வித்துதா?
இல்ல, கஞ்சாங்கிறத தாண்டி இந்த பத்தாண்டுகள்ல அதிமுகவுடைய பத்தாண்டுகள்ல ஆஹ் பெரிய அளவுல சாதிய மோதல்களோ, ஆணவ படு ஆணவ படுகொலைகளோ, இல்ல வந்து மாணவர்களுக்குள்ள குறிப்பா பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள்ட்ட சாதிய மோதல்கள் என்பது இல்லாமல் இருந்தது.
கொலை நடந்ததா? ம் எல்லா இடத்துலையும் ஏங்க, இங்க ஒண்ணு அங்க ஒண்ணும் இல்லைங்க, எல்லா இடத்துலையும். இந்த இருபத்தி நாலு ஜான்வரி ஒன்னுல இருந்து இந்த ஜூன் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூற்றி நியரிங் ஃபைவ் ஃபிஃப்டி, அதாவது பதிமூணாம் தேதி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நானூற்றி தொண்ணூ தொண்ணூற்றி ரெண்டு கொலைகள்.
ம். ம்.
அதை அந்த மாதம் முழுச
அதுவும் அந்த நானூத்தி தொண்ணூறு கொலைகள் பத்தாண்டுகள் இல்லை, மூன்று ஆண்டுகள் இல்லை, இந்த ஒரு ஆறு மாத காலத்துல, அது ஆறு மாத காலத்துல நடந்தது ஐநூத்தி ஐம்பது கொலைகள் நடந்திருக்கு.
ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் ம் சிறப்பாக இருக்குல்ல.
ரொம்ப சிறப்பான ஆட்சி நடக்குது அப்ப.
அப்புறம் என்ன, ஏய் நான் வந்து நான் உங்களுக்கெல்லாம் லீடர் ஆகிட்டேன்னா என்னை கேப்டன் கேப்டன்னு கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு படத்தில் ஜோக் வரும்ல, அந்த மாதிரி நான் ஆட்சிக்கு வந்த பிறகு என்னை சிறப்பான முதல்வர்னு நீங்கள் சொல்லணும்.
ம். ம்.
Stalin is most dangerous than Karunanidhi அப்படின்னு சொல்லணும்னா அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இதை நான் பார்க்குறேன்.
Then Karunanidhi. ம். ம்.
இப்போ நம்ம சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சுன்னு நம்ம ஒரு அரை மணி நேரம் பேசுகிறோம்.
ம்.
ஆனால் அதற்கு பின்னால் ஒரு ஐநூற்றி ஐம்பது உயிர்கள் இருக்குல்ல, ஐநூற்றி ஐம்பது குடும்பம் இருக்குல்ல.
ம்.
அது எவ்வளோ பெரிய மனவேதனையை தரும். இதுக்கு ஒன்றும் போய் நம்ம போய் வெளிநாட்டில் போய் இதுக்கு வந்து ட்ரைனிங் படிச்சுலாம் வர வேண்டியதில்லை. அதது வேலையை அதை அதை ஒழுங்காக செய்ய விட்டா, அதது வேலையை அது அது ஒழுங்காக செய்கிறதா என்று பார்த்தாலே இதெல்லாம் மெயின்டெனபிள் ஆயிடும்.
ம்.
இந்திய அரசு சட்டம் ஒரு இந்திய குடிமகனின் உயிருக்கும் உடைமைக்கும் அரசாங்கம் பாதுகாப்பு தரணும்னு பேசிக் ஃபண்டமெண்டல்ல சொல்லுது. அதுக்கு நேர் எதிராக இருக்குங்க.
இல்ல, இவங்க தான் வந்து டாஸ்மாக்ல எப்படி கட்டிங் சரக்கு கொண்டு வரலாம், டெட்ரா பாக்கெட்ல எப்படி கொண்டு வரலாம், தீபாவளிக்கு எத்தனை கோடி இலக்கு நிர்ணயிக்கலாம் டாஸ்மாக் வருமானம், அதை தானே கவனம் செலுத்துறாங்க.
என்ன பண்றது, வருமானம் அதில் தான் வருது. இல்லை யார் கொடுப்பீங்க? பத்து வருடங்கள் நாங்கள் வந்து வெளியே இருந்தோம், இன்னைக்கு வந்து வந்திருக்கோம். அப்புறம் அதை இதை ஏதாவது பண்ணணும். திருப்பி எங்களை நீங்கள் வந்து ஆட்சியில் கொண்டாடுவீங்களான்னே தெரியல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற வரைக்கும் என்னென்ன பார்க்கணுமோ அதை பார்க்கிற வேலையை
இல்லை சார், இப்போ கன்னியாகுமரி தொடங்கி சென்னையினுடைய நகர் வரைக்கும் குறிப்பா ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், அவருக்கு வந்து என்ன ஒரு முன்பகை இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனாலும் ஆற்காடை சேர்ந்த சுரேஷ் அவர்கள் தான் இந்த கொலையில சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு அவருடைய தம்பி வந்து சரண்டர் ஆயிருக்காரு பாலுங்கிறவர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆண்டுகளாக நாங்கள் திட்டம் திட்டம் தீட்டினோம், அதுக்கு பின்பாக தான் இந்த படுகொலையை நாங்கள் நிகழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உளவுத்துறைக்கு இது தெரியாம போயிடுச்சா, இல்ல உளவுத்துறை வந்து இதை தமிழக அரசுக்கு தெரிவிக்காம விட்டுட்டாங்களா?
இல்லை. இன்னைக்கு வந்து அந்த படுகொலைக்கு பதிலாகத்தான் இந்த படுகொலைன்னுலாம் சொல்றாங்க.
ம்
அந்த படுகொலையும் தவறு தானே.
ம் கொலை என்பதே தவறு தானே.
சரி, கொலை என்பதே தவறு தானே.
ம்
அதை எப்படி வந்து நீங்க ஸ்மெல் பண்ண மாட்டீங்க?
ம்
சரி, அதுக்கு பதிலாக இது நடக்க போகுதுன்னு மூணு தடவை சொன்னதா சொல்றீங்க.
ம்
அப்போ வந்து அதுக்கான சேஃப்டி ப்ரிகாஷன் நீங்க எடுக்கணும்ல.
ம் தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
என்னோட உயிரை நீ பாதுகாக்கிறது உன்னோட கடமை இல்லை.
ம்
கடமை தேவைய அரசு தானே இப்போ. அப்போ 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 நீங்க என்ன சொல்றான், மூன்று முறை உளவுத்துறை எச்சரித்தது அப்படின்னு சொல்றாங்க.
ம் இதுக்கு அரசு என்ன பதில் சொல்ல போறாங்க? ம்
மூன்று முறை எச்சரித்த உளவுத்துறை எச்சரிக்கிறது தான் உங்க வேலையா?
ம்
அது மீது நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கு உங்க வேலை இல்லையா? உளவுத்துறைன்னா நாளைக்கு மழை பெய்யுது, இப்போ வந்து நம்ம வானிலை ஆய்வு மையம் இருக்கு, ஏங்க இன்னும் நாலு நாளில் ரெட் அலர்ட்டு மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்கன்னு வச்சுங்க.
ம்
ஆ மழை பெய்ய போதாங்க, சரிங்க சரிங்க அப்படின்னு அரசாங்கம் கம்முன்னு வந்துருமா?
ம்
அது சரியா? அது எடுக்கணும்ல.
அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்ல. ம்
அப்போ இந்த மாதிரி அலாட்டுகள் வந்த போது நீங்க எடுத்திருக்கணும்ல. இன்றைக்கு இந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை என்பது ஒரு பெரும் பட்டியல் சமூக மக்கள் மத்தியில் ஒரு பெரும் தாக்கத்தை, ஒரு கோபத்தை அரசாங்கத்தை பற்றி ஏற்படுத்திய உடனே, இல்லை இல்லை அதுக்கு மாற்றாதான் இது, இதுக்கு மாற்றாதான் அது அப்படின்னு இவர்கள் ஒன்ன சொல்றாங்க.
இல்லை, அவங்க சொல்றதை விட இணையதளங்கள்ல நிறைய பேர் ஒரு கருத்துன்னு சொல்லிக்கிட்டு ஒரு தவறான ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க.
ம்
என்னன்னா, இவரும் ஒரு தவறான வழிகளில் கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கலாம், அதனால பழிக்கு பழி வாங்கல் கூட நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
என்னன்னா, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அறியாதவர்கள். ஆனா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சட்டக்கல்லூரி மாணவர்களை உருவாக்கியிருக்காரு, நிறைய சமூக சமூகத்தை சார்ந்தவர்களை அரவணைத்து செஞ்சிருக்காரு, தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காக நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு.
ம் சார், நீங்க நீங்க பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து இந்த மாதிரி வந்து ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் மரணம் இல்லை கொலை அந்த மாதிரியான விஷயங்களை போட்டிருந்தாங்க.
இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கு மதியத்திலிருந்து இந்த நிறுவனம் சம்பந்தமான பிரச்சனை,
ம். ஆருத்ரா நிறுவனம்.
இது அந்த அந்த கொலை இந்த கொலைன்னு அரசாங்கமே காவல்துறையே ஒரு விஷயத்த வெளியில விடுறாங்க.
ம். அப்ப மக்கள் மத்தியில இதை ஒரு தவறான கண்ணோட்டத்துக்கு எடுத்துட்டு போறாங்க.
நேற்று வரை ஆம்ஸ்ட்ராங்கின் மரணம் குறித்து கேட்டவர்கள் இன்னைக்கு மதியத்திலிருந்து நம்மகிட்ட என்ன கேட்குறாங்க, சார் ஒரு கட்ட பஞ்சாயத்தாமே, ஏதோ வந்து ஏதோ ஒரு கம்பெனி பேரை சொல்லி அந்த கம்பெனி விவகாரமாமே, ஏற்கனவே ஒன்று நடந்துதாமே அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்கன்னா, இதை வந்து சொல்ல வைப்பது எது?
ம். ம்.
அரசு தான். செத்தவன் ஒன்றும் ரொம்ப நல்லவர் இல்லை, அவரும் இந்த மாதிரி ஆள் தான் அப்படின்னு இந்த மக்களின் நம்பிக்கையை சிதைக்கிற வேலையை இன்னைக்கு செய்யுது. இன்னைக்கு வந்து இப்போ நாம் யூடியூப்பை திறந்தா அவர் அதை பண்ணாரு இதை பண்ணாருன்னு வேணுமே திட்டமிட்டு சில செய்திகள் பரப்பப்படுது. உங்களுக்கெல்லாம் வந்துங்க குனிந்தே நடந்து பழக்கப்பட்ட சமூகத்தில் கொஞ்சம் நேரம் நிமிர்ந்து நிற்கிறோம்ல, எங்களை பார்த்தா உங்களுக்கு அடங்காத மாதிரி தெரியும், அவனு மாதிரி தெரியும், இவனு மாதிரி தெரியும். சரி, நான் இப்படியே மாற்றி கேட்குறேன். இன்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை பற்றி இப்படி சொல்கிறீங்களே, யோ உங்கள் கட்சியில் அது நடக்கிறதே இல்லையா?
ம்.
உங்களுக்கு எல்லா வாய்ப்பும் வசதியும் இருக்குது. இருந்து நீங்கள் சொன்னால் போலீஸ் வந்து தலைவர் சொல்லிட்டாருப்பா, மாவட்ட செயலர் சொல்லிட்டாருப்பா, அந்த செஞ்சு கொடுக்கணும்னு இருக்கிற நிலையில உங்கள் வேலையை அவங்க செய்வாங்க போலீஸ். அப்படி இருந்து நீங்களே நேரடியாக செய்கிறீங்க. எங்கள் குரல் எங்கேயுமே ஒலிக்கப்படுறதில்லை. இப்போ ஒரு பட்டியல் சமூகத்திலேருந்து ஒருத்தன் போய் ஒரு கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலர்கிட்ட, ஐயா இந்த மாதிரி வந்து இந்த பக்கத்து வீட்டுக்காரன் வந்து என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்க ஐயா அப்படின்னா, யாரே அவன் பேர் அவனா, என்ன ஊருக்காரன், என்ன ஆள் அவன், அப்படியா, சரி சரி போ, இன்னொரு நாள் மறுநாள் போய்க்கிறேன்னு, யோ வேறு வேலையே இல்லையா, சொல்லிட்டல்ல, நான் ஞாபகம் வச்சுக்க மாட்டேன், உன் வேலை தான் எனக்கு வேலையா, போ போ நான் ஒன்றியத்துக்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவான். இதே வந்து மாற்று சமூகமாக வச்சுக்க, என்ன மாப்பிள்ள, என்ன சித்தப்பா, என்னாச்சு, இந்த மாதிரி பிரச்சனை, அப்படியா, ஏ கூப்பிட்றா அவனே, அவனை கூட்டம் சார். இது சாதாரணமாக நடக்கிற விஷயம் சார், இது எல்லா இடத்துலையும் நடக்கும் சார். அதால் இதை போய் ஒரு பெரும் பிரச்சனையாக எடுத்து அவர் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையை சிதைக்கிறது சார். நீங்கள் எங்களுக்கு நல்லது கூட செய்வாங்க. ஒருத்தர் செத்த பிறகு, ஒருத்தர் இறந்த பிறகு அந்த இறப்பை கொச்சைப்படுத்துகிற வேலையில தயவு செஞ்சு யாரை வந்து இங்கே இவங்க இறங்க வேணாம்னு தான் நான் கேட்டுக்கிறேன்.
இல்லை சார், இப்போ இந்த படுகொலை என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துலேயோ இல்லை வேற எங்கேயோ ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல நடந்திருந்தா கூட நம்ம வந்து பாதுகாப்பு குறைவாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு சிட்டி, ஒரு ஹார்ட் ஆஃப் the city, அதுவும் அவருடைய வீட்டு அருகில் அவர் நிற்கும் போது மர்ம கும்பல வந்து அவர் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்காம விட்டுருப்பாங்க, இல்லை நடவடிக்கை எடுத்திருப்பாங்களா?
இல்லை, பொதுவாகங்க இந்த பட்டியல் சமூகத்திலிருந்து ஆளுமைகள் வருவதை இவர்கள் விரும்பவில்லை.
யாரு? இந்த திராவிட கட்சிகள் விரும்புவதில்லை.
பட் ஆமாம், பட்டியல் சமூகத்துக்காரன்னா ஒன்று எனக்கு அடிமையாக இருக்கணும், நான் சொல்கிறத கேட்கணும்.
ம்.
நீ ஒரு தத்துவம், நான் உசுப்புறேன், என் உரிமை, அம்பேத்கர், ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாசர் பண்டிதர், ஜெய் பீமு, மாயாவதி, கன்சிராமு, என்னடா கதை இது?
இல்ல, அது மட்டும் இல்லாம அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நிறைய இடங்கள்ல பேசும்போது இந்த திராவிட மாடல் நமக்கு தேவையில்லை, நம்ம வந்து ஒற்றுமையா இருக்கணும், தமிழர்களாக இருக்கணும் நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு.
அதுதான். அப்போ அந்த மாதிரியான சித்தாந்தங்கள் வருகிற போது நான் ஒரு பக்கம் ஓட்டினுக்கிறேன், என்னடா குறுக்கு சால் ஓட்டுற அப்படின்னு எப்போதும் கரகரன்னு இருப்பாங்க.
ம்.
நீங்கள் இப்போ இப்போ குறிப்பாக இந்த மாதிரியான தலைவர்கள் என்ன பண்ணுறான்னு கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்க்கறது தான் இந்த அரசாங்கத்தோட வேலையை. ஏதாவது ஒன்று ரெண்டு நம்ம வந்து நம்ம சமூகத்துக்காக என் விட்டாவது பேசி பேசிட்டோம்னா அவனை மிரட்டினாரு, இவனை தூக்குறன்னாரு, அவனை பார்க்குறன்னாரு அப்படின்னு இவங்க கண்கொத்தி பாமா நம்மளை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நீ செய்ய வேண்டிய வேலையை நான் செய்கிறேன்.
ம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு, கடமை.
ம்.
அந்த கடமை நீ தவறுற. அந்த கடமை செய்கிற காப்பாளர்கள் நாங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கின்ற போர்ப்படை வீரர்கள் நாங்கள், தளபதிகள் நாங்கள். எங்களை நீங்கள் இந்த அரசுக்கு எதிராக இந்த மாதிரிலாம் இவர் பண்ணாரு, போனாரு, வந்தாருன்னு இருந்த பிறகு சொல்லுங்க. சரி, இருக்கும்போது அவர் இருக்கும்போது அப்படி இப்படின்னீங்களே, ஏன் வெளியே வச்சிங்க போகிற?
ம்.
சட்டப்படியான நடவடிக்கை எடுத்துக்க வேண்டியதானே?
ம். ஏன் அப்போதெல்லாம் எடுக்கல?
இறந்த பிறகு நொட்டை சொல்லுது இல்லை, ஏன் இருக்கும்போது அதை எடுத்துருக்க வேண்டியதானே?
ம்.
அதால இத்தகைய போலி குற்றச்சாட்டுகள் உண்மை இல்லை.
இப்ப இந்த போலி குற்றச்சாட்டை கூட இதே ஆளும் அரசு தான் திட்டமிட்டு மக்கள் மத்தியில பரப்புறதுக்காக வேலை செய்யறாங்க.
ஆமா, இப்போ இன்னைக்கு வந்து ஒரு இப்போ ஒரு இன்னைக்கு இப்போ நம்ம ஜிஹெச் முன்னாடி ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் வந்து இருக்கிறான்.
ம்.
இப்போ இந்த செய்தியை பார்க்குறான்னு வச்சுங்க, ஐயோ என்ன இதெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு அங்கே ஒரு சலசலப்பு உண்டு பண்ணும்ல.
ம்.
அது மொத்தமாக எல்லாருக்கும் அந்த சலசலப்பு வரலனாலும் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வரும்ல.
ம்.
ஏய் மாப்பிள்ள என்னடா அந்த இது விஷயம்லாம் உண்மையாடாது அப்படி ஒரு டிஸ்கஸ் வந்தாலே அந்த போராட்டம் நீர்த்து போகத்தானே செய்யும்.
ம்.
அந்த வேலை தான் இது. என்னை பொறுத்தவரை நான் அப்படியே இருந்தால் கூட என்ன, இப்போ நீங்கள் சார் பொதுவாக ஒரு ப்ராக்டிக்கலாக எல்லா ஜாதிக்காரனும் அவன் அவனுக்கு பிரச்சனைனா அவனோட சமூகத்தில் போய் தான் முதல்ல தீர்வு காணலாம்.
ம்.
எஸ்சிக்கு நாங்கள் மட்டும்தான், நாங்களாக போய் ஏதாவது பேசினா வந்து நீங்கள் எங்களுக்கு எதிராக இருக்கீங்கன்னு நாங்கள் போய் போலீஸை போய் ஐயா சாமி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. அதே மீறி ஒரு சில சந்தர்ப்பங்களில் சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அது வந்து நீ எங்களுக்கு அனுசரணையாக சட்டத்தின் மாட்சியை நீங்கள் நிலைநிறுத்தினா நாங்கள் சட்டத்தை நம்பிக்கை வைப்போம். சட்டமே எங்களுக்கு எதிராக இருக்கிற போது, அதை நடைமுறைப்படுத்துபவர்கள் எங்களுக்கு எதிராக இருக்கிற போது ஒன்று ரெண்டு விஷயங்கள் அது காலப்போக்கில் சகஜம். அதால் எந்த நேரமும் அதே தான் அவர் செஞ்சிருந்தாரு, அவரது வேலையே அதுதான்ற மாதிரி இன்னைக்கு நிறுவுறீங்களே.
இல்ல சார், இப்ப இல்ல அப்படியெல்லாம் ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அப்படி இருந்தாலுமே மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து ஒரு கல்வி வள்ளல், எத்தனையோ இளைய சமுதாய பிள்ளைகளை வந்து சட்ட சட்ட மேதைகளா உருவாக்கியிருக்காரு, சட்ட கல்லூரியில சேர்த்திருக்காரு, எவ்வளவோ நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காரு. அதெல்லாம் யாரும் பேசாம, அதுவும் நீங்க சொன்னது போல இன்று மதியத்துக்கு பின்பாக இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து அவருடைய படுகொலைக்கு பின்பாக இந்த மாதிரி வைக்கப்படுது.
அதான் சார், நாடு முழுக்க ஒரு கிரேஸ் ஏற்படுது இல்லை. இப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்க, ஒரு தேசிய கட்சியோட தலைவர், ஒரு மாநில தலைவர், இப்போ இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற பல தேசிய கட்சி மாநில தலைவருக்கு என்ன அந்தஸ்து வழங்கப்படுகிறது என்பதை நாம் அறிவோம் இல்லையா?
ம். ம். ம்.
ஒரு ரெகனைஸ் பார்ட்டியோட தலைவரின் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சு அரசாங்கம் எப்படி பத்திரமா இருக்குது இருந்துச்சு
அவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப பொதுமக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்?
இருந்துச்சு அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருகிற போது ஏன்னா எல்லாரும் இந்த கொஸ்டினை கேட்குறான்? சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த கொஸ்டின் எழுப்பப்படுகிறது. சாதாரணவங்க கூட நீங்கள் பிஎஸ்பி கட்சி இல்லை இந்த சமூகத்தை சாராதனுடையோ என்ன ஒரு கட்சி தலைவர்னாங்க, அவரை போய் இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க, என்னதான் பண்றாங்க போலீஸ்லாம் அப்படின்ற மாதிரி இந்த கேள்வி எழுப்புவதை இவங்க பொறுத்து கொள்ள முடியாம தவிர்க்க முடியாம சொல்ற வாதங்கள் தான் இது.
ம்.
இதனால எங்கள் பயணம்லாம் தடைப்படாதுன்னு வச்சுங்க சார்.
ம்.
பிரபா பிரபாகரன், மேதகு பிரபாகரன் மீது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கேஸ் என்ன தெரியுமா?
ம்.
பாண்டி பஜார் போலீஸ் என்ன கேஸ் போட்டாங்க?
துப்பாக்கி சூடு நடத்தினாரு, பைக்கு திருடினாரு.
பைக்கை திருடினாரு, அந்த மாதிரி வழக்கு தானே போட்டாங்க.
ம்.
நீங்கள் பெரிய பெரிய ஆட்கள்லாம் கூட இவங்களுக்கு தேவைப்பட்டா டிஃபன் கடையில் சாப்பிட்டு நான் யார் தெரியுமா, என்கிட்டயே காசு கேட்குறியா அப்படின்னு அந்த தோசைக்கல்லை எடுத்து வீசினார். உடனே அது வந்து ரோட்டில் விழுந்து மக்கள் உயிரை கையில் பிடித்து பதபதைப்போடு ஓடினார்கள். அங்கே ஒரு பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்ததுன்னு கேஸை போடுவான். அப்படி கேஸை போட்ட ஆள் யாருன்னு பார்த்தா அவன் பெரிய மல்டி மில்லியனராக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இவங்க பண்ணுறது அது இயல்பு. அதனால் வந்து மக்களுக்கு உண்மை என்ன, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எவன் நிற்கிறான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்ல.
இல்லை சார், இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி மாற்றத்துக்கு பின்பாக இந்த மூன்று ஆண்டுகள்ல இப்போ நீங்க கூட சொன்னீங்க, இந்த ஜனவரியிலேருந்து இந்த ஜூலை மாதம் வரைக்கும் ஐநூத்தி ஐம்பது படுகொலை நடந்திருக்கு அப்படின்னு. இந்த மூன்றாண்டு திராவிட மாடல் ஆட்சியில பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக ஒரு அநீதி இழைக்கப்படுகிறதா?
திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியல் சமூக மக்களை மூன்றாம் தர மக்களாக பார்க்கிறது, அது மாற்று கருத்து இல்லை. நீங்கள் வேங்க வயல்லேருந்து ஆயிரம் தான் நான் சொன்னேன். என்னால் அதை பேசி பேசி எனக்கு பேசுறதுக்கே வெக்கமாகுது.
இல்லை, இன்னும் ரெண்டு ஆண்டுகள் இருக்கு ஆட்சி முடியறதுக்கு, அதுக்குள்ள முதல் இடத்துக்கு கொண்டு வந்துருவாங்களா?
சொல்கிறேன், ஏன் ஆல்ரெடி முதலிடம் தான்.
ம்.
நீங்கள் தமிழ் நீங்கள் ஊபியோடு தமிழ்நாடு மக்கள் தொகையை கம்பேர் பண்ணால் நம்மளை விட அவங்க மூணு மடங்கு அதிகம்.
ஆமா ஆமா,
அப்போ எண்ணிக்கையில் நம்பர் ஒன் மாநிலம் நம்ம மாநிலம்.
நம்மை விட அதிகம். ம்.
அந்த பெருமை இன்றைக்கு வந்து
அந்த திராவிட மாடல் ஆட்சியை தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் பார்த்து பெருமைப்படுது.
பெருமைப்படுது. நாங்கள் தமிழ்நாட்டை காப்பாற்றுறது போல இந்தியாவை காப்பாற்ற போகிறோம் இதுக்கு தான் சொன்னாங்க. அப்போது இந்த அரசு எங்கள் மீதான இந்த பட்டியல் சமூகம் மீதான இரக்க மனப்பான்மை கொண்டுலாம் நாங்கள் இருக்கணும்லாம் நாங்கள் யாரும் கெஞ்சலை.
நாங்கள் கெஞ்சுக்கிற நிலையிலும் இல்லை, நீ யாசகம் போட்டு நாங்கள் வாங்குற நிலையுமே இல்லை. சட்டம் என்ன சொல்லுதோ அதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க, எங்களுக்காக இறக்கப்பட வேணான்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்பதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு சார்பாக இந்த மக்கள் வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறான், இவன் ஓட்டு தானே, அது பார்த்துக்கலாம், எதையாவது ஆளுங்களை வச்சு நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அசாட்டில் எங்களுக்கு எங்களை தவிர்த்து மற்ற ஓட்டுகளை கணக்கில் வைத்து இந்த மக்களுக்கு சாதகமாக நம்ம நடந்தால் போதும், இவங்க ஓட்டை பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையில் வந்து திமுக அரசு இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் பேசுறதெல்லாம் வந்து சொல்லுவாங்கல்ல, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பிள்ளையார் கோயில்ன்ற மாதிரி, பெருமா மாதிரி பேசுறதெல்லாம் சமூக நீதி, சாதி ஒழிப்பு, நடக்கிறதெல்லாம் தீண்டாமை அரசாக தான் பார்க்குது. ஏங்க ஒன்றும் இல்லைங்க. ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்து தேசிய கொடி ஏற்ற முடியலன்னு ஒரு சர்வே வந்ததுங்க.
ஆமா
ஒரு வட மாவட்டங்களில் உள்ள ஊராட்சிகள் ஒரு இருபது ஊராட்சி மன்றங்களில் கொடியேற்ற முடியலங்க. பட்டியல் சமூக தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றுகிற உரிமையை வாங்கி கொடுத்தவர் தானை தலைவர் கலைஞர் கருணாநிதி என்று மார்த்தட்டி கொள்றாங்க. ஏயா கவர்னரு அவர் வந்து குடியரசு அன்னைக்கும் ஏற்றுவார், சுதந்திர தினத்தன்னைக்கும் அவர் தான் ஏற்றுவாரா அப்படின்னு போராடி மாநில உரிமையை பெற்று தந்தவர் கருணாநிதினு சொல்றாங்கல்ல. அந்த ஊராட்சிக்கு அவன் தானே முதல்வர்.
ஆமா.
உன் ஆட்சியில் அவன் கொடியேற்ற முடியல, நீ என்ன பண்ணியிருக்கணும்? உங்கள் ஆட்சியில் ஏற்ற முடியாதானே ஏற்ற வச்சிருக்கணும்ல. அப்போது இந்த அரசு சட்டத்தின் ஆட்சியும் பண்ணலை, எவன் பாதிக்கப்படுறானோ அவன் பக்கமும் நிற்கலை. அதால் இது ஒரு மேம்போக்கான அரசு, இது ஒரு மாடல் அரசு, இது உண்மையான அரசு இல்லை. உண்மையான அரசுன்னா இந்திய குடிமகனின் உரிமையை, உடைமையும் உரிமையும் உயிரையும் பாதுகாக்க வேண்டியது அடிப்படை கடமை. அந்த கடமை தவறிய அரசு தான் இந்த அரசு.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்துக்களை எங்களோட பயன்படுத்தி Media 1 Tamil சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.